பட் சொல்ல அவன் இல்லை ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஒவ்வொரு ட்ராவல் ஏஜென்சியாக அலைஞ்சு பார்த்து இருபத்தோரு ட்ராவல் ஏஜென்சிகிட்ட போய் தீபாவளிக்கு டிக்கெட் கிடைக்காம திருப்பி அவனோட அப்பார்ட்மெண்ட்டே போய் தங்கிட்டான் அப்போ அவன் ஒரு முடிவு பண்ணான் நம்மள மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளால தான் என்ன பண்ணுவோம் டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரூமில் படித்து சாப்பிட்டு தூங்கிருப்போம் அவன் முடிவு பண்ணான் சண்டே காலையில் எழுந்திரிச்சு ஒவ்வொரு ட்ராவல் ஏஜென்சியாக போயிட்டு ஒரு சர்வே எடுத்தான் ஒரு நாளைக்கு ஹைதராபாத்லேருந்து திருப்பதி ஹைதராபாத்லேருந்து பெங்களூருக்கு எவ்வளோ பேர் வராங்க பெங்களூர்லேருந்து ஹைதராபாடுக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க அதோட விளைவு தான் இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டார்ட் ஆன ரெட் பஸ் எத்தனை கோடிக்கு விற்றுருக்கு இப்போ விற்கப்பட்டிருக்கு ரெட் பஸ் இது எல்லாமே மைண்ட் செட் ப்ளஸ் கான்செப்டாலாம் வந்தது ஒரு ஓலாவோட உருவாக்கமோ ஒரு ரெட் பஸ்ஸோட உருவாக்கமோ ஒரு ஜஸ்டைலோட உருவாக்கம் ஜஸ்டைல் வீடியோ கூட நம்ம பார்த்தோம் ஒரு இளைஞன் வந்து ஒரு டைரக்டரி வித்துட்டு இருந்த இளைஞன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறான் அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ரெண்டு மூணு லட்சம் வருது ஆனாலும் அது பத்தலை என்னோடய கனவு பெருசுன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தால் தான் இன்றைக்கி ஜஸ்ட் இன்றைக்கி அதோட வேல்யூ என்ன யோசிச்சு பாருங்கள் இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் நம்மளோட சீக்ரெட் டூல் என்ன இந்த சக்சஸ் டூல் முதல்ல ஒரு விஷயம் பார்த்தேன் அந்த சக்சஸ் டூல் என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது அது ஏதாவது ஒரு அந்த ஒரு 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 பிஸ்னஸை ஜெயிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அதை நம்ம பண்ணலை அந்த சீக்ரெட் டூலை கண்டுபிடிங்க அதுதான் இன்றைக்கி நான் சொல்கிறேன் அந்த சக்ஸஸ் டூலை தான் நான் என்ன சொல்கிறேன் சீக்ரெட் டூல் அப்படிங்கிறேன் ஏன்னா அந்த சக்ஸஸோடைய அவுட்புட் தான் தெரியும் ஒரு கண்டக்டர் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் ஆகியிருக்கிறது தான் தெரியும் ஆனால் அந்த சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்காக அவர் கொடுத்த விலை அந்த இன்புட் தெரியாத நண்பர்களே அது அவருக்கு தான் தெரியும் அவருக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த சக்ஸஸ் டூலை கண்டுபிடிக்கணும் ஜெயிக்கிறதுக்கான அந்த சக்ஸஸ் ஃபூலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த சீக்ரெட் டூல் என்னன்னு கண்டுபிடிங்க உங்களுடைய உங்களோட லைஃப்பில் உங்கள் உங்கள் இண்டஸ்ட்ரியில் உங்கள் துறையை சார்ந்த யாராவது ஜெயிச்சுருந்தாங்கன்னா அவங்கள அனலைஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள் அதிலே உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு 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 ஃபார்முலா இருக்கும் நான் திருப்பி சொல்கிறேன் இன்றைக்கி பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னா பர்பஸ் எதுக்காக நம்ம பிறந்தோம் ரெண்டு நாள் ரொம்ப முக்கியம் நம்ம பிறந்தனாலும் ஏன் பிறந்தோன்னு உணர்ந்தனாலும் பர்பஸ் ஆஃப் லைஃப் தெரியவே இல்லை தெரியாமல் ஓடிகிட்டு இருக்கும் நாட்களை ஓட்டிகிட்டு இருக்கும் சரியா ரெண்டாவது பர்பஸ் ஆஃப் லைஃப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம விலக்காட்டுறது எட்டுறது ரொம்ப ஈஸி அடுத்தது ஒவ்வொருத்தருடைய சக்ஸஸ் டூல் என்னென்னு பார்க்கணும் ஒரு பிஸ்னஸில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மைண்ட் செட் ப்ளஸ் கான்செப்ட் தான் சக்ஸஸ் அப்புறம் அந்த அந்த சக்ஸஸ் டூலை என்னான்றத கண்டுபிடிக்கும் போது அதுக்குள்ளே இருக்கிற அந்த சீக்ரெட் டூல் அந்த ரகசிய அந்த கருவி அது என்ன ரகசிய காரணி சக்சஸ் ஃபேக்டர் என்ன அதை கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய பிஸ்னஸில் நம்ம ஜெயிக்க போகிறோம் சரியா இப்போ இன்றைக்கி என்ன பண்ணுங்கள் பர்பஸ் என்னென்னு எழுதுங்க நம்மளோட எதுக்காக வந்திருக்கும் அப்படின்னு எழுதுங்க ரெண்டாவது ஒருத்தவங்க ஜெயிச்சது எதுக்காக ஜெயிச்சிருப்பான்னு ஒரு ஒரு அசியம் பண்ணுங்கள் அந்த சக்சஸ் டூலை அந்த சீக்ரெட் டூலை நாம் யூஸ் பண்ண முடியுமா நம்ம பிஸ்னஸ்லன்னு யோசிங்க அப்படி யோசிங்க அப்படின்னா திருப்பி சொல்கிறேன் உலகத்தில் நீங்கள் அடுத்த ஒரு மில்லியனர் பில்லியனர் நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாது சி டாப்